அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில திருவண்ணாமலை சித்தர் ஒருவர் திருவண்ணாமலையில வானத்துல கை காட்டி அங்கு சிவபெருமான் தெரிகிறார், அவருடைய மூன்றாவது கண் திறக்கிறது, அங்க பாருங்க அப்படின்னு சொல்லி கை காட்டுறாரு. அதே போல சிவபெருமான் உருவம் போலவே அந்த வானத்தில் மேகத்துல சிவபெருமான் காட்சி கொடுப்பது போலவே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில சிவபெருமான் வானில் காட்சி கொடுத்தார் என்றும் அது முழுமையாக சித்தருடைய கண்களுக்கு தெரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே சித்தர் அப்படிங்கிறவங்க திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாவே ஈசனுக்கு அடுத்தபடியா நம்மளுடைய நினைவுக்கு வர்றவங்க சித்தர்கள் தான். திருவண்ணாமலையில இப்போ ஏராளமான சித்தர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா பெரும்பாலானவங்களால நேர்ல பார்த்து அவர்களை தரிசனம் செய்ய முடியறதில்ல அப்படிங்கிறது இன்னைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனக்குறை தான். இந்த மனக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில திருவண்ணாமலையில பக்தர்கள் மிக எளிதா பார்க்கக்கூடிய வகையில நிறைய சித்த புருஷர்கள் தற்போது வசித்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில நாம இப்போ பார்த்த இந்த வீடியோ காட்சியில சித்தர் ஒருவர் அமர்ந்து கொண்டு வானத்துல பார்க்க சொல்லி கை காட்டுறாரு. அங்க பாருங்க, சி அங்கு சிவபெருமான் தெரிகிறாரு. அங்க வானத்துல மூன்று கண்களை அவர் திறக்கிற மூன்றாவது கண்ணை திறந்து காட்டுறாரு. ஐந்து குடை ஐந்து தலை நாக பாம்பு ஒன்று அங்கு குடைப்பிடிக்க சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்ல சொல்ல எல்லா மக்களும் அந்த வானத்தை பார்க்குறாங்க. அதே போல சிவபெருமான் உருவம் போலவே அங்கு தோன்றுவதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்படி எங்குமே இறைவன் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்லாம சாதாரணமான மனிதர்களுடைய மனிதர்களான நம்மளுடைய கண்களுக்கு அப்படி மிக எளிதில் சிவபெருமான் காட்சி கொடுக்கறது இல்லை. சித்த புருஷர்கள் அந்த சிவபெருமானை பார்த்து வழிபடக்கூடியது மிக மிக ஒரு அற்புதமானது. இப்படி இந்த காட்சி உங்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்களும் இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போய் இப்படி ஒரு அனுபவத்தை பார்த்துருக்கீங்க அல்லது சிவபெருமான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு, நீங்களும் இது போல சித்த புருஷர்களை வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய, அருணாச்சலேஸ்வரருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னும் திருவண்ணாமலை ரகசியங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. பல இடங்கள்ல இருந்தும் நிறைய பேர் இங்கு தீர்வு கண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சாதாரணமாக நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை நாம் தினந்தோறும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்களால் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கும் இது போல பிரச்சனைகள் இருக்குது மற்றும் மாய மந்திரம், ஜனவசியம் இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கும் தேவைப்படுகிறது அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான சரியான பலன் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அடிக்கு நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிரிவலம் வரும்போது நாம் பல கோடி லிங்கங்களை வலம் வந்து தரிசனம் செய்யக்கூடிய பலனை ஒரு முறை கிரிவலத்தாலேயே நம்மளால் பெற முடியும் அப்படின்னு தாங்க சொல்வது உண்மை. நீங்கள் கிரிவலம் போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இதை உணர்ந்திருக்க முடியும். சாதாரணமாக திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும் போதே, அதாவது நினைக்கும் போதே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க? அங்கு அந்த மலையே, அந்த சிவனே அங்கு மலையாக, அதாவது லிங்க வடிவில் மலையாக அங்கு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னி அக்னி தலமாக விளங்கக்கூடிய இந்த திருவண்ணாமலைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய பலனை தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட எங்கெங்கேயோ இருக்கிற கஷ்டப்படுறவங்க கூட நமக்கு இறப்பு வந்தால் கூட நான் திருவண்ணாமலையில் போய் இறக்கணும் அப்படின்னு நினைத்து வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் அங்கே நம்ம ரோட்டில் நிறைய பேர் நடக்கிறது போகிறது வர்றதெல்லாம் பார்ப்போம். அதில் யார் யார் வேண்டுமானாலும் சித்தர்களாக இருக்கலாம். அப்படி நினைத்து தான் அங்கே இருக்கக்கூடியவங்களை நம்ம வழிபட்டுட்டு வரோம். பொதுவாகவே சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரொம்ப பார்க்குறதுக்கு ஆடம்பரமாகவோ அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. சாதாரண மனிதராக சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க போல தான் தெரிவாங்க. ஆனால் அவர்களில் யார் வேண்டுமானாலும் சிவபெருமானாகவோ சித்த புருஷராகவோ சித்தர் அரூபமான வடிவமாகவோ எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாம் அங்கே போகும்போது முடிந்த வரைக்கும் யாரையும் புண்படுத்தாமல் நம்மளால் நம்ம கையிலேருந்து மற்றவங்களுக்கு எவ்வளவு உணவு தானமாக கொடுக்க முடியுமோ, மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து வந்தோம் அப்படின்னாலே அதுவே ஒரு புண்ணிய பலனாக சொல்லப்படுது. இப்படி பல கோடி லிங்கங்களை தரிசித்த பலனை நம்மளால் அந்த ஒரு இடத்துல பெற முடியும் அப்படின்னு சொன்னால் பல கோடி புண்ணியத்தையும் அந்த இடத்துல பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகவாதிகள், துறவிகள், சித்தர்கள், தேவர்கள், மனிதர்கள், மகான்கள் அப்படின்னு அனைவரும் இந்த திருவண்ணாமலையை தேடி வர்றதுக்கு ஆன்மீக காரணம் மட்டும் இல்லாமல் பல விதமான அறிவியல் காரணமும் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த அறிவியல் காரணமாக பார்க்கும்போது திருவண்ணாமலை அப்படின்னு பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஆன்மீக பூமியாக மட்டும் இல்லாமல் சித்தர்களுடைய பூமியாகவும் இதனால தான் இந்த திருவண்ணாமலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை எப்போது தோன்றியது அப்படின்னு யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் தெரியாதுங்க. பிரபஞ்சம் தோன்றியதில் இருந்தே இந்த மலை இருக்கிறதாகவும் மலை ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக காட்சி கொடுக்கிறது அப்படின்னும் சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலை அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலையில் மலையே சிவனாக காட்சி தருவதா பார்த்தோம். பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு தூரம் கொண்ட இந்த மலையில ஏராளமான சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. ஜீவ சமாதி இங்கு அமைந்திருக்கிறதா. எத்தனையோ சிவதலங்கள் இருந்தாலும் கூட திருவண்ணாமலை மட்டும் சித்தர்கள் வசிக்கக்கூடிய புண்ணிய பூமியா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த மலையில மட்டும் ஆன்மீக சக்திகள் நிறைந்திருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சித்தர்கள் தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் திருவண்ணாமலையை தேர்வு செய்வது ஏன் அப்படின்னு பலருக்கும் இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிராவே இருந்து வருது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதாவது பல சித்தர்களும் தாங்கள் எழுதிய நூல்களில் இதை குறிப்பிட்டிருக்காங்க. அறிவியல் ஆய்வுகளும் உண்மை என இதைத்தான் ஒப்புக்கொள்ளுது. அப்படி என்னதான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் முதல் லிங்கமாக கருதி வணங்கப்படுவது தான் இந்த மலை. இந்த மலையே முதல் லிங்கம். இந்த பெரிய லிங்கத்தை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் புதைந்திருக்கிறதா பார்த்தோம். அதாவது இந்த லிங்கங்கள்ல இருந்து தெய்வ அலைகள் எப்போதும் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குமா. மலை முழுவதும் பரவி பரவி இருக்கிறது தான் இந்த தெய்வ ஒரு தெய்வத்தினுடைய அலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு பௌர்ணமி, அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு ப தமிழ் மாத பிறப்பு, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் சித்தர்கள், யோகிகள் சூட்சப உடலுடன் கிரிவலம் வந்து சிவனை வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. அவர்களிடம் இருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக அலைகளும் சேர்வதால தான் இங்கு வந்து வழிபடுவோர் கிரிவலம் வருவோருடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்களும் இது போல திருவண்ணாமலை கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இது மட்டும் இல்லாம சித்தர்களுக்கு எல்லாம் தலைமை தலைமையான சித்தராக விளங்குபவர் சிவபெருமான் தான். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் தலைவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தலத்திலேயே சித்தர்களும் தேடி வராங்க. இங்கு தவம் செய்து சக்தியை பெற விரும்பக்கூடிய சித்தர்கள் இந்த மலையில் தெய்வீக ஈர்ப்பு தன்மையால இங்கிருந்து செல்ல மனம் இல்லாம இங்கேயே பலரும் ஜீவசமாதி ஆயிருக்காங்க அப்படின்னும் இப்போதும் ஏராளமான சித்தர்கள் இந்த மலையில தவம் செய்து வராங்க என்றும் சொல்றாங்க. தவம் என்பதன் முதல் நிலையே தியானம்தான். மனதை அடக்கிவிட்டா அனைத்து விதமான சித்துக்களையும் கட்டுக்குள்ள கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. புவியியல் அமைப்பிலேயே மனதை அடக்கக்கூடிய அதிர்வுகள் திருவண்ணாமலை கொண்டிருக்கு. பொதுவாக நம்மை உடல் சுற்றி அமைந்திருக்கும் கூடிய அதிர்வலைகளை ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனை அளவீடுகளின் அடிப்படையில பீட்டா தீட்டா என்று அறிவியல் உலகம் பிரிக்குது.
நாம் கோபம், கவலை, குழப்பம் அப்படின்னு உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது நம்மளுடைய உடம்புல இருந்து உருவாகக்கூடிய பீட்டா அதிர்வலைகள் பதினான்கு ஹெக்டர்ஸ்க்கும் மேலே இருக்குமா. இந்த சமயத்தில் நாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் நம்மள நாம் இருக்க மாட்டோம். அதே சமயம் அமைதியாகவோ அல்லது தூக்க நிலையிலேயோ இருக்கும்போது அதிர்வலைகள் பதினான்கு ஹெக்டர்ஸ்க்கு கீழே இருக்கும். இதை ஆல்பா அலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த திருவண்ணாமலையில் எங்குமே சிவபெருமான் நிறைந்திருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக நாம் முன்பு மேகக்கூட்டங்களுக்கு நடுவில் சிவபெருமானுடைய முகம் இருப்பது போல உருவம் பார்த்தோம். இப்படித்தான் இந்த திருவண்ணாமலையே ஒரு ஆன்மீக பூமியாகவும் சித்தர்களுடைய பூமியாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.